வானிலை செய்திகளை வர்ஷினி வழங்குவார்.
வணக்கம். தற்போது கிடைத்துள்ள செயற்கைக்கோள் புகைப்படத்தின்படி தமிழகத்தின் கடலோர மற்றும் உட்பகுதிகளில் வானம் சிறிது மேகமூட்டத்துடன் காட்சியளிக்கும். அடுத்ததாக காற்றின் திசை குறித்து பார்க்கலாம். தமிழகத்தின் கடலோர பகுதிகளுக்கு தென்கிழக்கிலிருந்து காற்று வீசக்கூடும். இந்த காற்றின் வேகம் 15 முதல் 20 கிலோமீட்டர் வரை இருக்கும். உட்பகுதிகளில் இதே காற்றின் வேகம் 10 20 கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடும். தொடர்ந்து மழை பொழிவு குறித்து பார்ப்போம். தமிழகத்தின் உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளது. கடலோர பகுதிகளில் வானம் தெளிவுடன் காட்சியளிக்கும். இனி தமிழகத்தின் வானிலை குறித்து காண்போம். தமிழகத்தின் உட்புற மாவட்டங்களில் வெப்பநிலை 40 டிகிரியாக இருக்கும். பிற இடங்களில் 30 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். இரவு நேரத்தில் 24 முதல் 27 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை காணப்படும். கன்னியாகுமரியில் அதிகபட்சமாக 33 டிகிரியும் குறைந்தபட்சமாக 24 டிகிரியுமாக வெப்பநிலை இருக்கும். சென்னையில் 27 டிகிரியிலிருந்து 35 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை காணப்படும். மதுரையில் வானம் சிறிது மேகமூட்டத்துடன் காணப்படும். 26 டிகிரியிலிருந்து 39 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், சேலத்தில் அதிக அளவாக 38 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். இனி நாட்டின் முக்கிய நகரங்களின் வானிலை குறித்து காண்போம். திருவனந்தபுரத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். 25 முதல் 34 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். பெங்களூருவில் 24 முதல் 34 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை காணப்படும். கோவாவில் 24 முதல் 34 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையே பதிவாகும். ஹைதராபாத்தில் அதிகபட்சமாக 39 டிகிரியும் குறைந்தபட்சமாக 26 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். மும்பையில் 23 முதல் 34 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவக்கூடும். அகமதாபாத்தில் 25 முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை காணப்படும். போபாலில் 23 முதல் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். கொல்கத்தாவில் அதிகபட்ச வெப்பநிலையாக 36 டிகிரி, குறைந்தபட்சமாக 25 டிகிரி செல்சியஸும், தலைநகர் டெல்லியில் 20 டிகிரியிலிருந்து 32 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். ஸ்ரீநகரில் 9 முதல் 18 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை காணப்படும். இனி உலகின் பல்வேறு இடங்களின் வானிலை குறித்து காணலாம். லாஸ் ஏஞ்சல்ஸில் அதிகபட்சமாக 20 டிகிரி, குறைந்தபட்சமாக 11 டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை பதிவாகும். வாஷிங்டன் டிசியில் 16லிருந்து 23 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை காணப்படும். நியூயார்க் நகரில் 11லிருந்து 17 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். டொரண்டோவில் 1 டிகிரியிலிருந்து 5 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை காணப்படும். ஆஸ்லோ நகரை பொறுத்தவரை அதிகபட்சமாக 9 டிகிரியும் குறைந்தபட்சமாக 2 டிகிரியுமாக வெப்பநிலை பதிவாகும். லண்டன் நகரை பொறுத்தவரை 8 டிகிரியிலிருந்து 17 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை காணப்படும். பாரிஸில் 4 முதல் 14 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். மேலும் ரோம் நகரில் அதிகபட்சமாக 15 டிகிரியும் குறைந்தபட்சமாக 6 டிகிரியுமாக வெப்பநிலை காணப்படும். ரியாத் நகரில் 22லிருந்து 34 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மற்றும் அனுராதபுரத்தில் அதிகபட்சமாக 32 டிகிரியும் குறைந்தபட்சமாக 24 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். இத்துடன் வானிலை செய்திகள் முடிவடைகின்றன. நன்றி.